அக்கா எங்கேருந்து வரீங்க?
பாண்டிச்சேரியிலேருந்து வரோம்பா.
பாண்டிச்சேரி வரீங்களா? இப்போ எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
ம் ஒரு இருபது வருஷமாக வந்துன்னு இருக்கோம்.
எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க?
ஒரு பத்தாயிரத்துக்கு. ம் ம் எல்லா பொருளும் மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கிக்கிறோம்.
பத்தாயிரத்துக்கு பண்ணியிருப்பீங்க. என்னென்னலாம் வாங்கியிருக்கிறீங்க? மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கியிருக்கிறீங்க. வீடு தேவை வருஷம் வருஷம் வந்து வாங்கிட்டு போயிருவீங்க.
ம் எல்லாமே ஆமாம், வாங்கிட்டு போயிடுவோம். அப்புறம் என்ன வேணும்?
வாங்கிக்கலாங்க்கா?
எல்லாருமே
எல்லாருமே பாண்டிச்சேரிலேருந்து வரீங்க.
எல்லாமே பாண்டிச்சேரி தான்.
வேனில் வேனில் வந்தோம்.
எல்லாருமே வேனில் தான் வந்துக்கிறீங்க.
பதினஞ்சு பேர்ப்பா. ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி இரநூறுபா ஷேர் பண்ணின்னு தான் வரோம்.
எல்லாம் ஷேர் பண்ணிட்டு தான் வந்துக்கிறீங்க. எல்லாம் பாண்டிச்சேரிலேருந்து எல்லாம் ஷேர் பண்ணிட்டு வந்து எத்தனை மணிக்கு எல்லாம் காலை கிளம்புனீங்க அங்கேருந்து?
ஒரு ஆறு மணிக்கு கிளம்புனோம்.
ஆறு மணிக்கு கிளம்புனீங்க. இங்கே ச இங்கே சந்தை நடக்குதுன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஏன் எல்லாம் சொல் சொல் கேள்வி தான். சொல்
அதாவது சொல்லி கேள்விப்பட்டாலும் வந்து இங்கே வந்துக்கிறீங்க.
பத்து வருஷமாக வரோம் நாங்கள்.
பாட்டி பத்து வருஷமா இங்கே வந்துட்டு இருக்கீங்க. என்னென்ன பொருள் இது வாங்கிட்டு போய்க்கிறீங்க?
நாங்கள் எல்லாம் போகிறோம். என்னென்ன விற்குதோ எல்லாமே வாங்கிக்கிறோம்.
எல்லாமே வாங்கிட்டு போயிடுவீங்க. வீடு தேவை எல்லாமே வாங்கிட்டு போயிடுறீங்க.
எல்லாமே வாங்கிட்டு போயிடுறோம். தாய் தகப்பன் தவிர எல்லாம் வாங்கிக்கிறோம்.
தாய் தப்ப எல்லாமே வாங்கிட்டு போயிடுறீங்க.
ஆமாம், தவிர யாரும் விற்க மாட்றாங்க, அதையும் வாங்கிடுவோம்.
வித்துருந்து அதிகம் வாங்கிட்டு போயிடுவீங்க.
எ எவ்வளோ மாதம் தாக்கு பிடிக்கும் சாமான்?
நாம் குடும்பம் பெருசாக இருந்தால் ஒரு ஒரு ப பத்து நாளைக்கு வரும். சின்னதாக இருந்தால் ஒரு நாளைக்கு வரும், ஒரு வருஷத்துக்கு வரும்.
பட்ஜெட் எவ்வளோ பட்ஜெட் வாங்கிட்டு போறீங்க இன்றைக்கி மட்டும்?
பத்தாயிரம் இருபதாயிரம்.
பத்தாயிரம் இருபத்தாயிரம் வாங்கிட்டு போயிடுறீங்க.
இன்றைக்கி இருபது ஒருத்தர் ஒருத்தர் இருபதாயிரம் எடுத்துன்னு வந்தோம்.
ஒரு வருஷத்துக்கு தேவையானது வாங்கிக்குவோம்பா.